அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு லஞ்சு காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். லஞ்சு காம்போவாக இன்றைக்கி வந்து ஒரு அருமையான மட்டன் புளிக்குழம்பும் அது கூட தொட்டுக்க கேரட் பொரியலும் பார்க்க போகிறோம். புளிக்குழம்புக்கு எப்போவுமே கேரட் பொரியல் வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். கேரட் பொரியல் வந்து சின்ன பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, ஆனால் பெரியவங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி மட்டன் வந்து குருமா பார்த்துருப்போம், குழம்பு பார்த்துருப்போம். கொஞ்சம் வித்தியாசமாக மட்டன் புளிக்குழம்பு செஞ்சுருக்கோம். அது கேரட்லேயும் நீங்கள் வந்து இந்த மாதிரி சேர்த்து செஞ்சு பாருங்கள். புளி குழம்புக்கு மட்டும் இல்லை, ரசம், சாம்பார் எல்லாத்துக்குமே ரொம்ப ஒரு ஆஃப்டான தொட்டுக்கிறவா இருக்கும். எல்லாருக்கும் பிடிச்சமான இந்த லஞ்ச் காம்போவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு, மிஸ் பண்ணாமல் எல்லா வீடியோ பார்க்குறதுக்கு. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் ஊற்றி ஆயில் காஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பட்டை துண்டும் ஒரு நாலஞ்சு கிராம்பு மட்டும் சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு இரநூறு சின்ன வெங்காயத்தை இதே மாதிரி நறுக்கிட்டு அதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கிடுவோம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் தக்காளி வந்து ஒரு அரை கிலோவுக்கு இரநூத்தம்பது கிராம் தக்காளி போட்டால் தான் நல்லாயிருக்கும். புளி வந்து கம்மி பண்ணிவிட்டு தக்காளி அதிகமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்து நாணம் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளியை நல்லா வதக்கிடணும். அந்த வெங்காயத்தோடு சேர்த்து தக்காளியை நல்லா மசிச்சு வர அளவுக்கு வதக்கிடணும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டோம்னா நமக்கு நல்லா வதங்கி வந்துடும். நம்ம செய்கிறது வந்து புளிக்குழம்பு அப்படின்றதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் சேர்க்க தேவையில்ல. தக்காளி மட்டும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூடவே பச்சை மிளகாய் வந்து ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கரலாம். நம்ம சேர்த்த இந்த எல்லா பொருளுமே எண்ணெயில் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சா மட்டனை சேர்த்துக்குருவோம். போனோட சேர்த்து இதில் வந்து சேர்த்தா தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். தனிக்கறியாகவும் பிடிக்கிறவங்களுக்கு பிடிக்கும். ஆனால் போனோட சேர்த்து சாப்பிடும் போது தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதில் உள்ள கறியும் நல்லா சாஃப்டாக இருக்கும் நம்ம எடுத்து சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு எப்போவுமே தனிக்கறியாக சாப்பிட்றத விட போனோட சேர்த்து சாப்பிட தான் எல்லாருமே ரொம்ப விருப்பப்படுவாங்க. அதனால போனோட சேர்த்து நான் எப்போவுமே வாங்குவோம். இப்போ முக்கால் கிலோ மட்டன் எடுத்து நல்லா கழுவிட்டு அதையும் சுத்தம் பண்ணி சேர்த்தாச்சு. வெங்காயம் தக்காளி வதக்கும் போது சிம்மில் வச்சுருந்தாலும் மட்டன் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு அது கூட உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம் முன்னாடி. இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டு நம்ம போட்ட அந்த கறியுடைய கலர் மாறுற வரைக்கும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விடணும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது கவுச்சி வடை இல்லாமல் டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நீங்கள் எப்போவுமே மட்டன் வாங்கினா ஒரே மாதிரி சமைக்காமல் இது மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி புளிக்குழம்பு ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இந்த மட்டன் புளிக்குழம்பு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த தடவையும் செஞ்சு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு திரும்பவும் கறியை வந்து நல்லா வதக்கி விடணும். அந்த மஞ்சத்தூள் வந்து எல்லா பக்கமும் படுற மாதிரி. ஏன்னா மசாலா தூள் போடுறதுக்கு முன்னாடி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கறியை வதக்குனா தான் நமக்கு வந்து கவுச்சி டேஸ்ட் இல்லாமல் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம போட்ட தக்காளி, பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாமே சேர்த்து அந்த கூட மஞ்சத்தூளும் போட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம பொடி வகையை சேர்த்தா போதும். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் எடுத்துக்கிட்டிங்கன்னா மூணு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கலாம்.
குழம்புன்றனால மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் குழம்பு வந்து கொஞ்சம் அதிகமாக கூட்ட முடியும். இப்போ நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம அரிசி கழுவுன தண்ணி எடுத்து நான் வந்து ஃபஸ்ட்டு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஊற்றிட்டு ஒரு ஏழுலேருந்து ஒம்பது விசில் வச்சு சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா தான் நம்ம எலும்போடு சேர்ந்த மட்டன் எடுத்துருக்கிறதுனால நல்லா வெந்து வரும். மட்டனும் நம்ம சேர்த்த அந்த எலும்பும் நல்லா வெந்தது தான் சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இப்போ வெந்துச்சான்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து முள்ளங்கி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சீசன் இருந்தால் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து முருங்கைக்காய் சீசன் இல்லாதனால நான் வந்து முள்ளங்கி மட்டும் சேர்க்குறேன். முள்ளங்கியில் சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அந்த சீசனில் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை கலந்து விட்டுட்டு புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து ஊற வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன் புளி வந்து கம்மியாக ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தக்காளி தான் நிறையா சேர்க்கணும் அப்படின்ட்டு. அதனால் தக்காளியுடைய புளிப்பு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். புளி வந்து அந்த அளவுக்கு அதிகமாக தேவைப்படாது. இப்போ கலந்து விட்டுட்டு முள்ளங்கி வேகத்துக்கு ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிட்டேன்னா கரெக்டாக வெந்து வந்துடும். முள்ளங்கி நீர்க்காய் அப்படின்றதுனால தண்ணி வந்து அதிகமாக சேர்க்காம புளி கரைச்சலை கொஞ்சமாக ஊற்றிட்டு நம்ம தேங்காய் கடைசியில் ஊற்றும் போது கூட நம்ம வந்து கன்சிஸ்டன்சி செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ முள்ளங்கி வெந்து வந்துருச்சு. கடைசியாக நம்ம வந்து பூண்டு வந்து ஒரு பத்து பல் வந்து தட்டி வச்சுருக்கேன். முள்ளங்கி வெந்துச்சான்னு செக் பண்ணிவிட்டு அந்த பத்து பல் பூண்டையும் நம்ம போட்டுருவோம். நம்ம இஞ்சி பூண்டு எதுவுமே சேர்க்கலை. பூண்டு உடைய வாசனை தான் கடைசியாக நமக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும் நம்ம குழம்புக்கு. சேர்த்துட்டு ஒரு அரை மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், தேங்காயும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நீங்கள் வந்து குழம்பு கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். சிம்லேயே வச்சுட்டு கடைசியாக மல்லித்தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா நம்ம ஊற்றின எண்ணெய் நல்லா ரிலீஸ் ஆகி வந்துடும். நம்ம குழம்பு பார்க்கவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம அருமையான புளிக்குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து வந்து நம்ம சைடிஷ் பார்த்துருவோம். நான் சின்ன குக்கர் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிட்டு அதில் கடுகும் உளுந்தும் பொரிய வச்சுட்டு அதுக்கப்புறம் அது கூட ஒரு வெங்காயத்தை நறுக்குனதை போட்டுக்கிறேன். கேரட்டில் வந்து இனிப்பு டேஸ்ட் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் எந்த சைடிஷ் வச்சாலும் அது வந்து ஒரு இனிப்பு டேஸ்ட்டாக இருக்கிறதுனால யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் வந்து இதே மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா எல்லா குழம்புக்கும் நல்லா சைடிஷாக இருக்கும். சாம்பார் கூட நல்லாயிருக்கும், ரசத்துக்கும் நல்லாயிருக்கும், எல்லாத்துக்கூடமே நல்லா ஆப்டான ஒரு சைடிஷாக மாறிடும். வெங்காயம் போட்டுட்டு அடுத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு கையளவு வந்து பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். பாசிப்பருப்பு சேர்த்து அதையும் நல்லா ரெண்டு தடவை கிண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதே மாதிரி நறுக்கி வச்ச கேரட்டையும் சேர்த்துக்கிடுவோம். கேரட் வந்து ஒரு முந்நூற்றம்பது கிராம் எடுத்திங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் வந்து பாசிப்பருப்பு கரெக்டாக இருக்கும். இப்படி எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க.
உப்பையும் அதில் சேர்த்துட்டு இப்போ ஹைலே வச்சு தான் நம்ம எல்லாத்தையும் வதக்கிட்டு இருக்கோம். இப்போ எல்லாத்தையும் ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். நம்ம டீ குடிக்கிற டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றினா கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு நீங்கள் ஆஃப் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த பருப்பு கேரட் எல்லாமே நல்லா வெந்து வந்துடும். இப்போ வந்து விசில் வரது நேரத்துக்கு இடையில நம்ம வந்து ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிப்போம். எப்போவுமே தேங்காய் துருவி தான் போடுவோம் கேரட்டுக்கு. இப்போ வந்து இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் நான் சொன்ன டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் எல்லா குழம்புக்கும் சீரியஸாக வச்சுக்கலாம். ஒரு தேங்காய் வந்து நீங்கள் எந்த அளவு போடுவீங்களோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் ஜீரகம், நான் புளிக்குழம்பு அப்படின்னால ஒரே ஒரு மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் மற்ற சாம்பார் ரசம் இதெல்லாம் வைக்கிறா இருந்தால் ரெண்டு மிளகா கூட போட்டுக்கலாம். போட்டு அதை கோஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இப்போ ரெண்டு விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு தம்லேருந்து எடுத்துருவோம். எடுத்துட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. பருப்பும் கேரட்டும் இந்த அளவு வெந்து வந்தால் போதும். ரொம்ப குழஞ்சாலும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டையும் அதில் சேர்த்துருவோம். கொர கொரன்னு தான் அரைச்சி வச்சிருக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அது மாதிரி தண்ணி ஊற்றி அரைக்க தேவையில்ல. இதே மாதிரி அரைச்சிட்டு அதை சேர்த்துட்டு உங்களுக்கு தண்ணி பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா இப்போ கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப புட்டு மாதிரி இல்லாமல். இப்போ எல்லா பக்கமும் ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு நம்ம பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி இதே மாதிரி தான் செய்வீங்க. நம்ம அரைச்ச அந்த பச்சை மிளகாவோட சேர்த்து சீரகம் தேங்காய் எல்லாமே ரொம்ப வாசனையாக இருக்கும் இந்த மாதிரி இப்போ கூட்டு செய்யும் போது. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து சொல்லுங்கள். இப்போ நம்ம வந்து சாப்பாடு வந்து லஞ்சுக்கு ரெடி ஆயிடுச்சு. சாப்பாடு வந்து வச்சுருவோம். இப்போ தட்டில் நல்லா உதிரியாக சாப்பாடு வச்சுக்கோங்க. புளிக்குழம்புக்கு எப்பவுமே கொஞ்சம் உதிரியாக இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம செஞ்ச கேரட்டையும் வச்சுருவோம். அது கூட அப்பளம் வடகம் நான் வறுத்து வச்சுருக்கேன். புளிக்குழம்புக்கு அப்பளம் வடகமும் ரொம்ப ஆப்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் எப்போ சமைச்சாலும் நான்வெஜ் கூட எப்போவுமே காய் வந்து சேர்த்தே தான் இருக்கும். நான் வந்து நான்வெஜ் மட்டுமே செய்ய மாட்டேன். எப்போவுமே அது கூட கீரை இல்லாட்டி காய் ஏதாவது பொரியலை கம்பைன் பண்ணி தான் கொடுப்பேன். அப்போ தான் பசங்களுக்கும் காய் வந்து தவிர்க்க முடியாமல் சாப்பிட்டு பழகுவாங்க. அது இல்லாமல் காய் வந்து உடம்புக்குமே ரொம்ப நல்லது. நீங்கள் முஸ்லீம் வீட்டு சமையலில் எப்போவுமே வந்து அதிகமாக நான்வெஜ் தான் இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து காயோட சேர்த்து சேர்த்து தான் நான் எப்போவுமே சமையல் செய்வேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம லஞ்ச் காம்போவை நீங்கள் வந்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ரெசிபி கண்டிப்பாக அடிக்கடி வரும். நீங்கள் லஞ்ச் காம்போவை தொடர்ந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம டேஸ்ட்டாக செஞ்ச அந்த கேரட்டையும் இதில் வச்சுருவோம். கேரட் பொரியல் வந்து நீங்கள் இதே மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி காயை வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுத்தா தான் அவங்களுக்கும் ரொம்ப விருப்பமாக சாப்பிட்றதுக்கு பழகுவாங்க. இப்போ வச்சுட்டு நம்ம முள்ளங்கி புளிக்குழம்பு அதில் சேர்த்துருவோம். முள்ளங்கி வந்து நீங்கள் வந்து சேர்த்து செஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம கறியோட முள்ளங்கி வந்து ஈஸியாகவே காலியாயிரும். ஏன்னா அந்த முள்ளங்கியில் வந்து அவ்வளோ டேஸ்ட் வந்து இறங்கியிருக்கும். சுட சுட சோறோட நம்ம செஞ்ச டேஸ்டான அந்த மட்டன் புளிக்குழம்பும் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த ரெசிபி பிடிச்சதா மற்றவங்க கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.